ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மொழி சீரியல் தாங்க. மொழி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லி இருந்துட்டு மனோகர்கிட்ட வந்து குழப்பிக்கிட்டு இருக்காங்க. நேராக வந்து விஷயத்த வந்து இதுதான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாலே அவர் வந்து குழப்பிக்கிட்டு தான் வந்து போய் வந்து அந்த வேலையை வந்து செய்வார். அவரே வந்து பயங்கரமாக வந்து குழப்பி விடுறீங்களே, எதுக்காக வந்து இப்படி வந்து குழப்பி விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே, என்ன பண்ணுற போகிறீங்க, என்ன இது வந்து பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றுமே வந்து புரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அதில் ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்து வச்சுருக்காங்க நம்ம மல்லி இருந்துட்டு. எதுக்குடா அந்த ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வந்து கோர்ட்டுக்கு வந்து வர விடாமலாம் நீங்கள் வந்து தடுக்காதீங்க, அவங்கள வந்து கோர்ட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வாங்க. கூட்டிகிட்டு வர்ற வழியில் வந்து என்ன நடத்தணுமோ என்ன பண்ணணுமோ அதெல்லாம் வந்து மற்றதெல்லாம் வந்து அன்னபூர்ணி பெரியம்மா வந்து பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொன்னாங்க நம்ம மல்லி இருந்துட்டு. ஓ அப்படி போதுங்களா விஷயம், அது என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்க்குறீங்க. அப்படி தாங்க வந்து நானும் வந்து எதிர்பார்க்குறேன். எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்கள வந்து கோர்ட்டில் வீட்டிலேருந்து வந்து கோர்ட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வர்ற மாதிரி வந்து வரணும். ஏன்னா வீட்டிலே வந்து நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தடை பண்ணி நிறுத்தினா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து பெரிய பிரச்சனை வந்து உண்டாகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து சம்பரத்தை வந்து கொடுத்துறாதீங்க, அந்த இதை வந்து நீங்கள் வந்து ஏற்படுத்தி விட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து மனோகருக்கு வந்து முன்னாடியே வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. அவங்க வந்து கோர்ட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம், வர்ற வழியில் வந்து என்ன பிரச்சனை பண்ணணுமோ அதெல்லாம் வந்து பெரியம்மா வந்து பண்ணிப்பாங்க, நீங்கள் அதுக்கு வந்து கூட இருந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து பிளானை வந்து போடுறாங்க. ஓகே புள்ள, நீ வந்து சொன்னது தான் வந்து கரெக்டு. ஆமாம், அவங்க வந்து கோர்ட்டுக்கு வர்ற மாதிரி வந்து வரணும், ஆனால் வந்து கோர்ட்டுக்கு வந்து வரக்கூடாது, அதுதானே வந்து விஷயம். இதை வந்து நானும் மனோகரும் வந்து எப்படியாச்சும் வந்து பண்ணிக்கிறோம். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா, நான் மனோகர்கிட்ட வந்து எப்படியாச்சும் வந்து டீல் பண்ணி அவரை வந்து கூட்டிகிட்டு வர வந்து வச்சிடுறேன். ஆனால் வர வழியில் வந்து மனோகர் மேலேயே வந்து சந்தேகம் வந்து வரக்கூடாது, இது வந்து கோர்ட்டுக்கு வந்து போகிறதுக்கான ஒரு தடையன்னும் வந்து தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு சம்பவத்தை வந்து நம்ம வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம அன்னபூர்ணி வந்து. அதுதான் அதே தான், இதுதான் பாயிண்ட்டு, வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து எப்படியாச்சும் வந்து அந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவையும் வந்து நிறுத்தி கோர்ட்டுக்கு வந்து வரவிடாமல் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே வந்து போட்ட பிளான் தான். ஆனால் இந்த பிளானில் வந்து எப்படியாச்சும் வந்து சொதப்பாமல் வந்து நீங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா மட்டும் போதும். கடைசி நேரத்தில் வந்து சாட்சி வந்து வரல, அது வரல, இது வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் வந்து தட்டு கழிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடைக்கும். அந்த ஒரு இதுக்காக தான் வந்து நம்ம மல்லி வந்து இந்த பிளானை வந்து போட்டு வச்சுருக்காங்க. அது இல்லாமல் மல்லியோட பிளான் வந்து கிடையாது, அரவிந்த் மல்லி அதுக்கப்புறம் தேவசேனா இவங்க மூணு பேருடைய பிளானும் தான் வந்து இது. எப்படியோ வந்து மனோகர் கிடைச்சதே வந்து இதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு தான் வந்து இவங்களுக்கு. ஏன்னா வந்து அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து விஜய் கூட வந்து இருந்திருக்காரு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து மல்லி வந்தபோது இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரேணுகா இருந்தபோதும் வந்து இருந்திருக்காங்க. ரேணுகா வந்து எப்படி இறந்தாங்க அப்படின்றது எல்லாமே வந்து அவருக்கு வந்து தெரிய வரும். அவங்க வீட்டில் வந்து அவங்கள அவரை வந்து மதிக்காத போது நம்ம வந்து எதுக்காக அந்த வீட்டில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வெளியே வந்தார். இப்போ மதிச்சிட்டு இருக்கிற ஆள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்போலேருந்து இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா மல்லியும் அன்னபூர்ணி அம்மா விஜய் இவங்க தான் வந்து மதிப்பாங்க. அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கண்டிப்பாக வந்து நம்ம மனோகர் வந்து ஓ என் மாப்பிள்ளைக்கே ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாளிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் வந்து இருக்குது நிறையவே. அப்படி வந்து பண்ணாருன்னா மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். சரி ஓகே, இப்போ அதுக்கு அடுத்த நடவடிக்கையாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி அம்மா கிட்டே வந்து சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து அவங்கள வந்து தடுத்து நிறுத்தி ஆகணும், கோர்ட்டுக்கு வந்து வரவிடாமல் வந்து பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொன்னாங்க. ஸோ ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா நடு ரோட்டில் வந்து நின்றுக்கிட்டு, ஏன்னா அந்த வழிக்கு தான் அந்த வழியில தான் வந்து கோர்ட்டுக்கு வந்து போகணும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் வந்து ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்து மாட்டிக்கிறாங்க. அவங்க வந்து சீக்கிரமாக வந்து கோர்ட்டுக்கு வந்து போகலன்னா வந்து விஜயை வந்து எப்படியாச்சும் வந்து நிரபராதின்னு சொல்லிட்டு வந்து வெளியே வந்து விட்டுருவாங்க. அதுக்கு வந்து நம்மளும் வந்து இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு வந்து அவங்களும் வந்து பயங்கர வேகத்தோடு வந்துக்கிட்டு இருக்காங்க கோர்ட்டை நோக்கி. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து கதிரேசன் நிஷாவும் வந்து தானாகவே வந்து கோர்ட்டுக்கு வந்து வந்துடுவாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாலே வந்து கோர்ட்டு வந்து நம்ப போகிறது கிடையாது. அதனால் அவங்க வந்து வந்தாலும் பிரச்சனை இல்லை, வரணுன்னாலையும் வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து தெரிய வந்துருச்சுங்க. இப்போ வந்து வந்தால் பிரச்சனை வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தான். ரஞ்சிதாவை தான் அதில் வந்து மெயின் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. அப்போ அவங்கள வந்து தடுத்து நிறுத்துறதோடு வந்து வேறு வழியே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும்போது தடுத்தும் நிறுத்திடுறாங்க. அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு ஒரு பொம்பளையை வந்து செட்டப் பண்ணிவிட்டு எப்படி நீ வந்து என் காரை வந்து இடிக்கலாம், எப்படி நீ வந்து இந்த வழியில் வந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ரகலையே வந்து பண்ணுறாங்க. அந்த தெருவில் இருக்கிற காரு வண்டி எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து டிராஃபிக் வந்து பண்ணி விட்டாங்க. அப்புறம் இந்த கார் வந்து அப்படி போக முடியாது, அப்படி வர இந்த கார் இப்படி வர முடியாது, எப்படிரா வந்து அவங்க வந்து கோர்ட்டுக்கு வந்து போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிற தருணத்தை வந்து ஏற்படுத்தி வந்து விட்டுறாங்க. சரி ஓகே, அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலையும் எப்படி இருந்தாலுமே வந்து காரை அங்கே விட்டுட்டு அவங்க வந்து ஒரு ஆட்டோலையோ இல்லை பைக்லையோ எதுலேயோ ஒன்று வந்து புக் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்பும் வந்து நிறையவே வந்திருக்கு. அந்த வாய்ப்பை வந்து இவங்க வந்து பயன்படுத்துவாங்களா? அந்த மாதிரியான ஒரு அறிவு வந்து அவங்களுக்குள்ளே வந்து உண்டாகுமா? எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து ஆட்டோ பிடிச்சாச்சும் வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கடைசி நேரத்தில் வந்து அந்த ஐடியா தான் வந்து உள்ளே வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்குள்ளே வந்து தோணுதுங்க. ஏன்னா எப்படியாச்சும் இந்த கோர்ட்டு விஷயத்தில் வந்து நம்ம வந்து தலையிடாமல் இருந்தால் ரொம்ப வந்து பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்ற மாதிரி வந்து நமக்கே வந்து மறுபடியும் வந்து அந்த கேஸ் வந்து நம்ம மேலேயே வந்து பாயும். எப்படி நீ வந்து ச பொய் சாட்சி வந்து சொல்லி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு.
நிறைய குற்றங்கள் நிறைய இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படியாச்சும் கோர்ட்டுக்கு வந்து போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து இடம் கொடுப்பாங்களா? கண்டிப்பாக வந்து இடம் கொடுக்க மாட்டாங்க. எப்படியுமே வந்து அன்னபூர்ணி வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு தான் வந்து பார்ப்பாங்க. என்ன ராஜு மேடம், நீங்கள் வந்து இந்த வழியில் வந்து வந்திருக்கீங்க, ஓ உங்களுக்கு வந்து எங்கேயாச்சும் முக்கியமான போகிற வேலையாக இருக்கும், நாங்கள் வந்து தெரியாமல் வந்து ஏன் பார்த்தீங்களா இங்கே நாங்கள் வந்து நடந்து போனாலுமே வந்து எங்களுக்கு வந்து பிரச்சனை தேடிக்கிட்டு வந்து வருது. இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் தான் வந்து பிரச்சனை வந்து பண்ணிகிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து போகிற வரவங்க எல்லாருமே வந்து எங்கள் கூடயே வந்து பிரச்சனை பண்ணால் நாங்கள் வந்து எங்கே தான் வந்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து தெரில அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து நடு ரோட்டில் நின்று ரகளை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி வந்து பண்ணும்போது தான் வந்து என்ன சொல்கிறாங்க ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு வந்து வேறு வழியே இல்லையா, எதுக்காக வந்து நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து சண்டை போட்டுட்ருக்கீங்க, நீங்கள் வந்து சண்டை போடுங்க, இல்லை வெட்டின்னு கூட வந்து சாகுங்க, அதெல்லாம் எனக்கு வந்து பெரிய பிரச்சனையும் வந்து கிடையாது. எனக்கு இப்போ வந்து நான் வந்து கோர்ட்டுக்கு வந்து போயே ஆகணும், முதல்ல வழியை வந்து கிளியர் பண்ணுறீங்களா இல்லையா, என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் பாருங்கள் அப்படின்ற மாதிரி வந்து ராஜேஸ்வரி வந்து சவால் வந்து விடுறாங்க. ஓ என்ன பண்ணிடுவ நீ, என்ன பண்ண முடியுமோ வந்து பண்ணுறியா, அதுக்கப்புறம் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அன்னபூர்ணியை வந்து சம சவால் வந்து விடுவாங்க. ஏன்னா ஏட்டிக்கு போட்டியாக வந்து சவால் வந்து விடுறதுல அன்னபூர்ணியை வந்து யாராலையுமே வந்து அடிச்சிக்க முடியாது. அப்படி தாங்க வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து நீ என்ன சொன்னாலும் சரி நான் வந்து உன்னை வந்து இந்த இடத்த விட்டு வந்து அனுப்ப போகிறதில்ல, அதே மாதிரி யாராச்சும் ஆட்டோவை கூட்டியானா கூட வந்து அந்த ஆட்டோக்காரனை கூட வந்து தூக்கி பந்தாடுருவேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து தயாராக தான் இருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து தயாராக தான் இருக்காங்க. ரொம்பவே வந்து சந்தோஷம். அப்படி வந்து சந்தோஷப்படக்கூடிய ஆளும் மறுபடியும் இன்னும் சந்தோஷப்படக்கூடிய ஆள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி, அரவிந்த், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனோகர். மனோகர் வந்து இறங்கி வரவே இல்லை. அப்படி வந்து இறங்கி வராத உள்ளவே வந்து காருக்குள்ளேயே வந்து ஏதாச்சும் ஒரு ஆதாரத்தை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காரா அப்படின்றதும் வந்து நமக்குள்ளே வந்து உண்டாகுதுங்க. அப்படி மட்டும் பண்ணிகிட்டு இருந்தாருன்னா ரொம்பவே வந்து சந்தோஷம். நீங்கள் காருக்குள்ளேயே வந்து இருங்க, நீங்கள் வந்து வெளியே வந்து வர தேவையில்ல மனோகர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடலாம். பொறுத்திருந்து பார்த்தா தான் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.